வணக்கம், dindigul Sri Balaji டெக்ஸ்டைலுங்க. ஜாயின் சேலையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்துங்க பட்டோலா காட்டன், அதாவது மிக்சிங் தாங்க. இன்னைக்கு இன்னொரு ஸ்பெஷல் வந்துங்க மஞ்சள் சிகப்பு, ஆடி மாசம் கட்டுற மாதிரி இப்போ காமிக்க பார்க்க போறோம். விலை வந்து இரநூத்தி ஐம்பது. வாங்க பார்க்கலாம். பாருங்க, நல்ல மஞ்சளுங்க, மாம்பழ மஞ்சள் சூப்பரா இருக்குங்க. நீங்க ஆடி வெள்ளி செவ்வாயெல்லாம் கட்டுங்க, எப்பயுமே கட்டலாம். நீங்க பாத்தீங்களா, லேட்டஸ்ட்டு துணி சூப்பரு, வெயிட் இருக்காது. பூரா வந்து உங்களுக்கு டிசைன் பார்த்தீங்களா, கிரீன் மஸ்டர்டு ஒயிட்டு பட்ரோஸ் எல்லாம் கலந்த மாதிரி இருக்கு. இது வந்து ஜருகையெல்லாம் கிடையாதுங்க. பாருங்க, ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்குது, ஜருகை கிடையாது. சூப்பரான குவாலிட்டி. கீழே பெரிய பார்டரு, மேலே சின்ன பார்டரு. பார்த்துங்க, சூப்பரா இருக்குங்க. துணி வெயிட் இல்லை. ரெண்டாவது வந்து துணி வந்து சாஃப்ட்டுங்க, ரொம்ப சாஃப்டா இருக்குது. நல்லா துவைச்சு கட்ட ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல குவாலிட்டி, சூப்பரான குவாலிட்டி. பிடிச்சவங்க இப்படி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒரு கீழே வாட்ஸ்அப் நம்பரு, நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே பே பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது காமிக்கும் போதுங்க இங்கே பார்த்தீங்களா, இந்த டிசைனில் வந்துங்க பட்ரோஸ் border, red border, green border எல்லாம் பார்க்க போகிறோம். நீங்கள் மென்ஷன் பண்ணி நீங்கள் கேட்கும்போது பட்ரோஸ் பார்டர்னு மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த டிசைன் போல இது மீட்ரு பார்த்துடலாம். ஆறு எழுபதுங்க, பதினஞ்சு முழம் வரைக்கும் வருது. பார்த்துக்குங்க, சூப்பரான சேலை. அடுத்த டிசைன் போலாம். அடுத்து இது பார்த்தீங்களா ரெட்டு. ரெட்டில் வந்துங்க இது வந்துங்க பார்த்தீங்களா ஃபாயில் பிரிண்ட், நல்லா பார்த்துக்குங்க. இது வந்து ஃபாயில் பிரிண்ட்டு. இதுல வந்து உங்களுக்கு ரெட் மெரூன் மாதிரி இந்த கலரு ஃபாயில் பிரிண்ட்டு, இந்த ரெண்டாவது கிரீன் ஒயிட் ப்ளூ எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. பார்த்துங்க. இது வந்து உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம்னால இந்த மாதிரி இப்படி கரையில் இப்படி வரும். மடிச்சு அடிச்சுக்குங்க, இல்லை லேஸ் வச்சு அடிச்சுக்குங்க, எப்படின்னா செஞ்சுக்குங்க. விலை வந்து இரநூத்தி ஐம்பது தாங்க. சூப்பராக இருக்கு. ப்ரஷ் மட்டும் போடாதீங்க, அப்படியே சர்ஃபாஸ் பண்ணி கட்டுங்க. பார்த்தீங்களா, நல்லா கிராண்டுங்க, நல்லா ஒரு ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போயிடலாம். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்களா, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, பிளவுஸ் வந்துங்க எப்படி கொடுத்துட்றான் பார்த்தீங்களா, எப்படி வந்துங்க இந்த மாதிரி கொடுத்துட்றான். பார்த்துங்க, ரெண்டு பக்கம் அப்படி கரை வந்துடுது. இது அப்படித்தாங்க, சைடில் இப்படி வந்து முடிச்சு முடிச்சா வரும். அப்படியே நம்ம மீட்ரு பார்த்துடலாங்க. புடவை வந்து அஞ்சே கால் மீட்டருங்க, எண்பது பாயிண்ட் பிளவுஸுங்க. பாருங்க, பார்டரில் வந்து இந்த மாதிரி அப்படி வந்துருங்க. பார்த்துக்குங்க. ஃபாயில் பிரிண்ட் உள்ளது வந்து நீங்கள் வந்து ப்ரஷ் போடாமல் ப்ரஷ் போடாமல் நல்லா சுதாரணமாக வச்சுக்கோங்க. அப்படியே அடுத்த டிசைன் போலாங்க. இது பார்த்தீங்களா, இது வந்துங்க கலம்கரி. பார்த்தீங்களா, இது வந்து பிளவுஸ். முந்தி பார்த்தீங்களா சூப்பராக இருக்குங்க. முந்தி பார்டர் பார்த்தீங்களா, அதே மாம்பழம் மஞ்சள் முந்தியில இருக்க மாதிரி பார்டர் வருது. கே மத்தியில பார்த்தீங்களா மாடு இதெல்லாம் வருது, கலம்கரி தாமரைப்பூ வருது. நல்லா பார்த்துங்க. டிசைன் வந்து லேட்டஸ்ட்டு. அப்படியே உங்களுக்கு பிடிச்சவங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கூரியர்லாம் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ரெண்டு சேலைக்கு முப்பது ரூபாய்ங்க. உங்களுக்கு பெரிய ஊராக இருந்தால் மறுநாள் வந்துடும். கொஞ்சம் ஒரு சின்ன ஊர் கிராமம்னா ஒரு நாள் முன்ன பின்ன வரும். அதில் வந்து இன்னொன்று வந்துங்க, ஒவ்வொரு தடவையும் சனி ஞாயிறு வந்தோம்னா ஒரு நாள் முன்ன பின்ன வரும். பார்த்துக்குங்க. அப்படியே பார்த்தீங்களா நம்ம மீட்டர் பார்த்துடலாங்களா? பாருங்க, ஆறு தொண்ணூறு இருக்குங்க. பிளவுஸ் அட்டாச்சு முந்தி இருக்குது. பார்த்துக்குங்க. பிடிச்சவங்க உடனே உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இது பார்த்தீங்களா, கூரியர் வந்துங்க நம்ம சொல்றது பூரா தமிழ்நாட்டுக்கு மட்டும்தாங்க. பார்த்துங்க. இது பார்த்தீங்களா ஃபாயில் பிரிண்ட் ரெட்டு, நல்ல ரெட்டுங்க. அப்படியே வந்து பட்டு புடவை மாதிரி சூப்பராக இருக்கும். கிரீன் பார்டருங்க, கிரீன் பார்டர் லாங் பார்டராக இருக்குது. பார்த்துக்குங்க. இதுல வந்து பூ பார்த்தீங்களா, மயில் மயில் இருக்குதுல, மயில் கழுத்து கலர், மஸ்டர்டு, பட்ரோஸு, இந்த மாதிரி எல்லாம் கலந்த மாதிரி இருக்குது. பாருங்க. பார்டர் வந்து கீழே வந்து பெரிய பார்டரு, மேலே வந்து சின்ன பார்டரு. உடம்புல பார்த்தீங்களா அப்படி தனித்தனியா அப்படி அப்படி டிசைன் போட்டிருக்குது. நல்லா சூதானமாக வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஃபாயில் பிரிண்ட் அப்படி முந்தி பார்த்தீங்களா சூப்பராக இருக்குங்க. முந்தி ரொம்ப அழகா இருக்குது. ஃபாயில் பிரிண்ட் அப்படின்னா ஒன் சைடு தான் வரும். நல்லா பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. பிடிச்சவங்க ஒன்றைக்கு ஒன்று கேட்டு வாங்கிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. நல்ல குவாலிட்டி, நல்ல டிசைன். இந்த ரேட்டுக்கெல்லாம் அமையாது, கிடைக்காது. பாருங்க. அப்படியே வந்துங்க ஒரு ஜாயின் பண்ணிக்கங்க. அப்படியே ஜாயின் பண்ணிக்கங்க. பாருங்க, பிராண்டட் ஐட்டம்லாம் இந்த மாதிரி கரை இப்படி வருங்க. உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் சொல்லிடுறோம். பாருங்க, சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்களா, ப்ளவுஸ் நல்லா அழகா இருக்குது. அப்படியே ப்ளவுஸு இந்த பார்த்தீங்களா அப்படியே கரை கொடுக்குறான். அப்படியே கைக்கு முதுகுக்கு இப்படிலாம் வச்சுக்கலாம் டிசைனு. பார்த்துக்குங்க. அப்படியே மீட்ரு பார்த்துடலாங்களா? மீட்ரு வந்துங்க ஆறரை மீட்டர் இருக்குது. முந்தி இருக்குது, ப்ளவுஸ் அட்டாச்சு. பாருங்க, பிடிச்சவங்க ஒன்னைக்கு ஒன்னே கேட்டு வாங்கிக்கிங்க. அப்படியே வந்துங்க இந்த பார்த்தீங்களா இது வந்து அதே மாம்பழம் வந்து இந்த டிசைன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காமிச்சிருக்கோம். நல்லா நீங்க உங்களுக்கு தேவைப்பட்டவங்க ஒரு மென்ஷன் பண்ணிருங்க. கிரீன் பார்டர் முதல்ல காமிச்சது பட்ரோஸ், அடுத்து வந்து ரெட் என்னமோ வருது. பார்த்துக்குங்க. அப்படியே டிசைன் பார்த்தீங்களா சூப்பராக இருக்கு. இந்த பிரிண்ட்லாம் ரெண்டு பக்கம் அப்படியே ஒரே மாதிரி தான் இருக்குது. பாருங்க, அதாவது கிரீன் தாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க, கிரீன் தாங்க. இங்கே உருவம் இருக்குது, பார்த்துக்குங்க. அப்புறம் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. நல்ல உங்களுக்கு வந்து ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளி நல்லா கட்டுற மாதிரி உங்களுக்கு கருப்பு இல்லாமல் செலெக்ஷன் பண்ணி இந்த தடவை காமிக்கிறோம். நல்லா கஸ்டமர்ஸ் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிங்க. தேவைப்படும் போது தேவைப்படும் போது வாங்கிக்கிங்க. உங்களுக்கே நம்ம தேடி போனாலும் இந்த விலையில இந்த மாதிரி குவாலிட்டிலாம் கிடைக்காதுங்க. பாருங்க, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கிங்க.
அவ்வளோ ஒன்றும் இல்லை. இங்கே பார்த்தீங்க ஒயிட்டு கிரீன் ரெட்டு அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதே தாங்க வந்து பார்டர்லேயும் வருது. நல்லா பார்த்துக்குங்க. அப்படியே பார்த்தீங்களா கலர் வந்து வீடியோக்கு வந்து மாற்றி காமிக்குங்க. அதனால தான் திருப்பி திருப்பி கலரையும் சொல்லிடுறோம். இது பார்டர் வந்து கிரீனுங்க. மொத்தம் முழம் சொல்லி மீட்ரு சொல்லிடுறாங்களா, ஆறு முப்பதுங்க. பார்த்துங்க நல்லா. இதுலாம் வந்து பதினாலு முழம் வருது. கொஞ்சம் உடம்பு இருக்கவங்களும் கொஞ்சம் தயவுசெய்து பாருங்க. இந்த அளவுக்கு வந்து முழம்லாம் நீங்கள் தேடி போனாலும் கிடைக்காதுங்க. அடுத்த டிசைன் போலாங்க. அடுத்தது பார்த்தீங்களா எப்படிங்க, சூப்பருங்க. கோலங்கள் சூப்பராக இருக்கு டிசைனு, லேட்டஸ்ட்டு நல்ல ரெட்டு. ரெட்டில் வந்து பார்த்தீங்களா அப்படியே வந்து களம் கறி பார்த்தி இது யானை இதெல்லாம் வருதுங்க. நல்லா பார்த்துங்க. பார்டர் பார்த்தீங்களா அப்படி ஜெருக்கு பார்டர் மாதிரி இதே மயில்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்கு. துணி நல்லா சாஃப்ட்டுங்க. இந்த துணி வந்து உங்களுக்கு கொஞ்சம் வேர்க்காது, அருமையாக இருக்கு. ஒயிட்டுங்க, ஒயிட் சுங்குடி டிசைன் சொல்லலாம், கோலங்கள் சொல்லலாம். சூப்பராக இருக்குங்க. பிடிச்சவங்க கருப்பு இல்லாமல் தான் காமிச்சிக்கிட்டு வர்றோம். நல்லா பார்த்து எடுத்துக்கங்க. பார்த்தீங்களா அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கங்க. இந்தாங்க அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸ் இப்படி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, கொடுக்குறான் பாருங்க. அதாவது இது வந்து இந்த கிரீன் பார்டர் வர்றதுனால இப்படி கொடுத்துட்றான். நம்ம அப்படியே மீட்டர் பார்த்துடலாம். மட்டும் ஆறு மீட்டருங்க, எழுபது பாயிண்ட் ப்ளவுஸ் வந்துடுது. பாருங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்க. தேவைப்படுறவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமெல்லாம் காமிச்சிக்கிட்டே இருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நல்லா பண்ணுங்க. பார்த்தீங்களா இது வந்துங்க நல்ல ஒரு ரெட் மெரூன், கொஞ்சம் டார்க் மெரூன் பார்த்தீங்களா. அப்படியே வந்துங்க கிரீன் பார்டர், அவ்வளோதாங்க. கிரீன் பார்டரு, இதில் ஒரு பொம்மையெல்லாம் வருது பார்த்துங்க. இது வந்து ஃபைல் பிரிண்ட்டுங்க பார்த்துங்க. இங்கே உடம்புலையும் ஃபைல் பிரிண்ட் வருது, உடம்புலையும் ஃபைல் பிரிண்ட் வருது. பார்டர் வந்து கீழே கொஞ்சம் லாங் பார்டராக கொடுக்குறான், மேலே வந்து கொஞ்சம் சின்ன பார்டராக கொடுக்குறான். அப்படியே இந்த ஐட்டம்லாம் வந்துங்க சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகலாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் உங்களுக்கு. உடம்புலையும் பார்த்தீங்களா பொம்மையெல்லாம் வருது பார்த்துக்குங்க. அப்படியே வந்துங்க பார்த்தீங்களா ஜாயின் பண்ணிக்கங்க. சூப்பராக இருக்குங்க, நல்ல குவாலிட்டி. அப்படியே வந்துங்க ப்ரெஷ் போடாமல் அப்படியே மடித்து வச்சுங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே ப்ளவுஸ் பார்த்தீங்களா, ப்ளவுஸுங்க. ப்ளவுஸில் பார்த்தீங்களா அப்படியே இப்படி கரையில் கொடுத்துருக்கேன். இது எப்படி வைக்கணுமோ முந்தி, அதாவது வந்து முதுகுக்கு வைக்கலாம், கைக்கு எப்படி வேணா வச்சுக்கலாம். பாருங்க மேட்சிங் கரெக்டாக இருக்குது. அப்படியே வந்துங்க நம்ம மீட்ரு பார்த்துடலாம். அஞ்சு எழுபது புடவை, எண்பத்தஞ்சு பாயிண்ட் ப்ளவுஸுங்க. எண்பத்தஞ்சு பாயிண்ட்னா இதெல்லாம் வந்துங்க உங்களுக்கு வந்து அகலம் வந்துங்க சேலை அகலம் ஒரு மீட்ரு தைக்கிறவங்க இதில் தைக்கலாம். நீங்கள் பார்த்துக்குங்க. அப்படியே அடுத்த டிசைன் போயிடலாங்க.
இது வந்துங்க பாத்தீங்களா, இந்த டிசைன்ல மூணு காமிச்சிருக்கோம். இது வந்து முதல்ல காமிச்சது. இது வந்து உங்களுக்கு ரெட்டு ரெட் பார்டருங்க. நல்லா பார்த்துக்குங்க. இது பொம்மை இருக்குது. உடம்புல பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, கிரீனு, மெரூன் இது மாதிரிலாம் வருதுங்க. கீழே பெரிய பார்டரு, மேலே வந்து சின்ன மாதிரி ஒரு சின்ன சின்ன லேசாக அப்படி பிரிண்டிங் மிஸ்டேக் கரையெல்லாம் வரும். ஏன்னா ஜாயின் சேலை தானே இது. பார்த்துக்குங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. அப்புறம் வந்துங்க பார்த்தீங்களா, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த துணி கொஞ்சம் லைட்டாக சைனிங் வருதுங்க, அதையும் பாருங்க. அது வீடியோவில் தெரியுமா தெரியலையான்னு தெரியல, நமக்கு தெரிஞ்சதை சொல்லிடுறோம். பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இது வந்து பூனம் சேலை கிடையாது, உங்களுக்கு காட்டன் மிக்ஸு பார்த்துங்க, சிந்தட்டிக் காட்டன் மிக்ஸுங்க. இது வந்து புடவை வந்துங்க ஆறு நாற்பது. ஆறு நாற்பதுனா உங்களுக்கு வந்து பதினாலு முழங்க. நல்லா தாராளமாக நல்லா கொசுவை நிறைய வச்சு கட்டுங்க. இப்படி வெயிட் இருக்க சேலை வெயிட் இல்லைங்க. அடுத்த டிசைன் போலாங்க. இது பார்த்தீங்களா, நல்லா வந்துங்க திக்கு ரெட்டு பாருங்க, திக்கு ரெட்டு பார்டர் பாருங்க, கலம்கரி சூப்பரா இருக்குங்க. நல்லா உங்களுக்கு வந்து லேட்டஸ்ட், உங்களுக்கு புது டிசைன் பூரா வந்து ஃபாயில் பிரிண்ட் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டு மேலே வந்து பிளைனா இருக்கு, லாங் பார்டருங்க. பார்த்துக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளை கோடு வருது பாருங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. கிரீன் தாங்க இது, கருப்பு கிடையாது. மயில்லாம் வருது, நல்லா பார்த்துக்குங்க. சூப்பர் ஆயிட்டுங்க, நல்ல குவாலிட்டி இல்லைங்களா? இந்த மாதிரி அப்படி ஒயிட் கோடு வரும். அதனால தான் நமக்கு இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி சேலைங்க, நமக்கு கம்மி விலையில கிடைச்சிருது பாருங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் அட்டாச்சுங்க, சூப்பரா இருக்குங்க. அதாவதுங்க இந்த பார்டர்ல வர்ற டிசைன் அப்படியே பிளவுஸ் கொடுக்குறாங்க பாத்துங்க. பிளவுஸ் எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து கை முதுகு இப்படிலாம் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா ஃபேன்சியா இருக்குது. இந்த பிளவுஸ் ஜாயின் பண்ணியே இருக்குது. அப்புறம் அப்படியே நம்ம மீட்டர் பார்த்துடலாங்க. பாருங்க, மொத்தம் வந்துங்க ஆறு எழுபது இருக்குங்க வித் பிளவுஸுங்க. அந்த கோடு இருக்கிறத காமிச்சிட்டோம். பிடிச்சவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன் பார்த்தீங்களா, இது வந்துங்க நல்ல ரெட்டுங்க, சூப்பர் ரெட்டுங்க. ரெட்ல வந்து கிரீன் பார்டரு, ஃபாயில் பிரிண்ட் பார்த்துங்க. நல்லா பெரிய படு சேலை மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சீப் அண்ட் பெஸ்ட்டு. கீழே பெரிய பார்டரு, மேலே சின்ன பார்டரு. ரெட்ல வந்து பார்த்தீங்களா மஸ்டர்டு, ஆஃப் ஒயிட்டு, கிரீனு இதெல்லாம் கலந்த மாதிரி இருக்குதுங்க. சூப்பராக இருக்கு டிசைனு. அப்படியே வந்துங்க பார்த்தீங்களா ரெண்டு பக்கம் பார்த்துங்க. ஃபாயில் பிரிண்டா ஒரு பக்கம் தான் பிரிண்ட் வரும், பார்த்துங்க. ரொம்ப அருமையான துணி, சீப் அண்ட் பெஸ்ட்டு. பாருங்க, அப்படியே வந்துங்க ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படியே ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு வந்து மஞ்சள் ரெட்டு ஸ்பெஷலுங்க. அப்படியே ப்ளவுஸ் பார்த்தீங்களா, ப்ளவுஸ் இப்படி சின்ன கரை அப்படி வந்துடுது. கரையில் வந்து பார்த்தீங்களா இந்த மாதிரி வந்து முடிச்சு முடிச்சா வந்துடுது. அப்படியே நம்ம மீட்ரு பார்த்துடலாம். புடவை வந்துங்க அஞ்சு அறுபது, எண்பது பாயிண்ட் ப்ளவுஸு ஆறு நாற்பது வந்துடுது. பாருங்க, பிடிச்சவங்க அப்படி பிடிச்சி இந்த மீட்ரு இந்த இந்த ஸ்டிக்கர் காமிக்கும் போது மட்டும் கொஞ்சம் தயவு செய்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காதீங்க. திண்டுக்கல் ஸ்ரீ பாலாஜி டெக்ஸ்டைல் பதினாலு சுப்பிரமணியன் தெருங்க. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் மெதுவாக அஞ்சு கொஞ்சம் நிமிஷம் நடந்து வந்துடலாம். இது மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் வந்துங்க. லேண்ட்மார்க்கும் உங்களுக்கு தெரியும். எய்த்தாப்புல லிட்டில் ஃப்ளவர் இருக்குது, பக்கத்தில் ராஜன் பல்லாஸ்பத்திரி, அதுவும் எய்த்தாப்படி தான் இருக்குது. வாங்க, நிறைய வெரைட்டிஸ் வந்துக்கிட்டே இருக்குது. வாங்க, இன்னும் நிறையா வருது. புது புது வெரைட்டிஸ்லாம் காமிச்சிக்கிட்டே இருப்போம். பார்த்துக்கிட்டே இருங்க. பிடிக்கும் போது எடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. அடுத்து ஒரு லேட்டஸ்ட் ஐட்டத்தில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.